தலைமை கழகத்தில் எங்கள் இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு நடக்கின்ற முதல் மாவட்ட செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டம். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கும் அனைவருக்குமே எங்கள் தலைமை கழகத்தின் சார்பாக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நீங்க எல்லாரும் ரொம்ப நாளும் என்கிட்ட வந்து டெய்லி நான் இங்க கோவிலுக்கு வரும்போதும் அன்னதானம் பண்ணும் போதும் இன்டர்வியூ வேணும், இன்டர்வியூ வேணும், பைட் வேணும், நீங்க எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க. அப்ப எல்லாமே உங்ககிட்ட நான் சொன்னது, வெகு விரைவில் தலைமை கழகத்திற்கு உங்களை அழைக்கிறேன் மாவட்ட கழக செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டத்துல. அந்த நேரத்தில் நீங்கள் பொலிட்டிக்கல் கொஷின்ஸ், அதாவது அரசியல் ரீதியான தேர்தலுக்கு சம்பந்தப்பட்ட கேள்விகளை கேளுங்கள், நாங்கள் சொல்ல தயாராக இருக்கோம். இப்ப 30 நாட்கள் முடியும் வரைக்கும் எந்த விதமான அரசியல் சம்பந்தப்பட்ட கேள்விகளை கேட்க வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொண்டேன். அன்னைக்கு கழக கொடி ஏற்றின நாளும் அதை தான் உங்ககிட்ட சொன்னேன். அதற்கு நீங்களும் ரொம்ப ரொம்ப புரிந்து கொண்டு என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம நீங்களும் அமைதி காத்து இன்றைக்கு ஆலோசனை கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் சகோதரர்களுக்கும் தலைமை கழகத்தின் சார்பாக எங்களுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு நடந்த ஆலோசனை கூட்டத்துல நாங்க என்ன டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்றது உங்களுக்கு ஷார்ட்டா நான் சொல்றேன். முதலில் அவைத்தலைவர் அவர்கள் தீர்மானங்களை நிறைவேற்றினார். அதில் முதல் தீர்மானமாக எங்கள் இதய தெய்வம் கேப்டன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினோம். அதற்கு பிறகு 9 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்திற்கான காப்பி உங்க எல்லாருக்கும் நேரம் வந்து சேர்ந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அதுல நாங்கள் சொன்னது போல கேப்டனுடைய இந்த கோவிலை அனைத்து மக்களும் எப்பொழுதும் வந்து தரிசிக்கக்கூடிய அளவு ஒரு மிகச்சிறந்த கோவிலாக உறுதியாக உருவாக்கி இருக்கிறோம். இப்பொழுது இங்க நடந்து கொண்டிருக்கும் வள்ளல் விஜயகாந்த் மெமோரியல் அன்னதான ட்ரஸ்ட் மூலம் இந்த அன்னதானம் எப்பொழுதும் தொடரும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல திட்ட உதவிகளையும் இங்கு வழங்க இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்றேன். கேப்டனுடைய இறுதி பயணத்துல நேராகவும் பல்வேறு விதமாக வந்து அஞ்சலி செலுத்திய எல்லாருக்குமே தமிழக அரசு, முதல்வர், பிரதமர், ஆளுநர்கள், மத்திய அமைச்சர்கள், நமது மாநில அமைச்சர்கள், கலைத்துறையை சேர்ந்த சகோதரர்கள், எங்கள் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், உலகம் முழுவதும் வாழும் ஈழத்தமிழர்கள், நமது கேப்டனை தங்கள் நெஞ்சிலே நீங்கா இடம் பெற்றிருக்கும் கேப்டனை மனதில் வைத்திருக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் எங்கள் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவிக்கிறோம்.
இந்த நேரத்துல கேப்டனுக்கு இறுதி மரியாதையாக அரசு மரியாதை செலுத்திய தமிழக அரசுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் தேமுதிக சார்பாக என்னுடைய நன்றிகளை தெரிவிக்கிறேன். ஏன்னா தீவுத்திடல் வேணும் அப்படின்னு கேட்டப்போ பல பேர் சொன்னாங்க, 14 கிலோமீட்டர் இருக்கு, அவ்வளோ தூரம் மக்கள் வருவாங்களா, அவ்வளோ பெரிய க்ரௌட் அசம்பிள் ஆகுமா அப்படின்னு பல டவுட்ஸ் வந்தது. ஆனால் நான் உறுதியாக சொன்னேன், தீவுத்திடல்ல தான் வைக்கணும், அங்கதான் இருந்துதான் தலைவருடைய இறுதி பயணம் வரணும், நீங்க யாரும் பயப்பட வேணாம், லட்சக்கணக்கான மக்களுடைய பயணத்தில், தலைவருடைய பயணத்துல லட்சக்கணக்கான மக்கள் நிச்சயம் வருவாங்க. ஏன்னா அவர் நம்மளுக்கு மட்டும் தலைவர் இல்லை, ஒட்டுமொத்த மக்களின் தலைவர் விஜய் கேப்டன் அவர்கள் அப்படின்றது மக்கள் நிச்சயம் உணர்ந்திருக்காங்க. அதனால நிச்சயம் மக்கள் வருவாங்க அப்படின்னு ஸ்ட்ராங்கா டிசிஷன் எடுத்தோம் அன்னைக்கு. கேப்டன் எப்பயுமே சொல்வாரு, எனக்குன்னு ஒரு இடம் இருக்கு, எனக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு சொல்வாரு. கேப்டன் பத்தி பேசும்போது எனக்கு கொஞ்சம் நான் எமோஷன் ஆயிடுறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. எனக்குன்னு இந்த உலகத்துல ஒரு இடம் இருக்கு, இடம் இருக்குன்னு சொன்னாரு. அது கடைசியில எங்க தலைமை கழகத்துல இருக்கிற இடமே அப்படின்றது எங்க யாருக்கும் தெரியல. அந்த இடத்துல இன்னைக்கு நம்ம தலைவரை நம்ம அடக்கம் பண்ணிட்டோம். இது கோயிலா மாறி இன்னைக்கு எல்லா மக்களும் வந்து ஒரு தரிசிக்கின்ற ஒரு புனித தலமாக கோயிலாகவே இது மாறிடுச்சு. நேற்று கூட நீங்க எல்லாரும் கூகுள்ல பார்த்திருப்பீங்க. இந்த இடத்துல கூகுள்ல சர்ச் பண்ணா கேப்டன் விஜயகாந்த் டெம்பிள் அப்படின்னு தான் வரும். கேப்டன் விஜயகாந்த் டெம்பிள் அப்படின்னு வருது. இது இதுவரைக்கும் உலக வரலாற்றில் எந்த ஒரு தலைவருக்கும் நடக்காத ஒரு விஷயம். ஏன்னா ஒரே ஒரு விஷயம் தான், அவர் நல்லவர், அவரை நம்ம புரிந்து கொள்ளத இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் உணர்றாங்க. அவர் கொடுத்ததெல்லாம் அன்பு, அந்த அன்பு அவருக்கு பல மடங்கு திரும்பி கிடைச்சது. அதுதான். அதனால நம்ம என்ன கொடுக்குறோமோ அதான் நமக்கு திரும்பி கிடைக்கும். அந்த அன்பை கேப்டன் வகுத்த வழியில நிச்சயமாக நாங்களும் செலுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். வேற ஏதாவது நீங்க கேள்வி கேட்கணும்னா கேளுங்க.
ஆமா, இன்னைக்கு வந்து மாவட்ட செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டத்துல எங்கள் கட்சி வளர்ச்சியை பத்தி நாங்க நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். அப்போ வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நம்மளுடைய நிலைப்பாடு என்ன எடுக்கணும், என்ன நம்ம செய்யணும் அப்படின்றதெல்லாம் நாங்க டிஸ்கஸ் பண்ணும் பொழுது எல்லா மாவட்ட செயலாளர்களுமே அவங்கவுங்க சொந்த கருத்தை பேசினாங்க. அத்தனை பேருடைய கருத்தும் அதுல நிறைய பேர் சொன்னது தேமுதிகக்கு நிச்சயமாக இந்த முறை நாம் தனியாகவே களம் காண்போம் அப்படின்றதுதான் ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்களுடைய கருத்தாக சொன்னாங்க. ஏன்னா இன்னைக்கு கேப்டன் இல்லாமல் நாங்கள் சந்திக்க போகின்ற முதல் தேர்தல். ஒட்டுமொத்த மக்களினுடைய எண்ணமும் இன்னைக்கு நாம கேப்டன் வந்து மக்களே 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 என்று மக்களுக்கு சொல்லுவதற்காக பேசினதும் அவர் செய்த நல்ல திட்டங்களையும் நம்ம புரிஞ்சிக்கல அப்படின்ற குற்ற உணர்வு எங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கண்ணீர் மல்க இங்க வந்து கேப்டன் கிட்ட மன்றாடி மன்னிப்பு கேட்கின்ற எவ்வளோ மக்களை நான் டெய்லி பார்த்துட்டு இருக்கேன். அதனால கேப்டனுக்கு வந்தது சிம்பதி அலைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது சிம்பதி ஓட்டம் மாறி போகுது, இது சிம்பதின்னு நினைச்சிடாதீங்க. அனைவருமே இன்னைக்கு ஒரு நல்ல தலைவரை நாம இழந்துட்டோம், ஒரு நல்லவரை நாம இழந்துட்டோம், இது மாதிரி ஒரு தலைவரை இனி நாம எப்ப பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், பெரியவர்கள், ஆண்கள் என்று எல்லாருமே அந்த குற்ற உணர்வோடு கேப்டன் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறத நாங்க டெய்லி பார்த்துட்டு வரோம். அதனால எல்லாருடைய கருத்து நாம நிச்சயமாக கேப்டன் வகுத்த வழிபடி இந்த தேர்தலில் தனித்து களம் காண்போம் என்பதுதான் எல்லா மாவட்ட செயலாளருடைய கருத்து. இருந்தாலும் மொத்தம் 4 வழிதான். ஒன்னு ஏடிஎம்கே அலையன்ஸ், இன்னொன்னு ஏடிஎம்கே அலையன்ஸ், ஒன்னு பிஜேபி அலையன்ஸ், இல்லை என்னால் தனி. இதுல எல்லாருடைய சாய்ஸ் தனி அப்படின்றது ஒரு கருத்து. மீதி இருக்கின்ற 3 அலையன்ஸ்ல யார் வந்து அதிகமாக சீட்டு, அதாவது எப்படி நாங்க 2014ல 14 சீட்டும் ஒரு ராஜ்யசபா எந்த கட்சி தருகிறதோ அந்த கட்சியுடன் கூட்டணி அமைப்போம் என்பதை தான் அனைத்து மாவட்ட செயலாளர்களுடைய இறுதி முடிவாக எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இனிமேல தான் நாங்க வந்து குழு அமைக்க போறோம். எல்லார் இடத்துலையுமே தேர்தலுக்கான பணியை, அதாவது எங்களுடைய கட்சி பணியை தொடங்கியாச்சு. பூத் கலைகள் வரைக்கும் நாங்க அமைச்சு உட்கட்சி தேர்தலிலேயே தமிழகம் முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் இப்போ வரப்போகிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்படின்றதுனால யாருடன் கூட்டணி என்பதை இன்றையிலிருந்து தான் நாங்க அதை பற்றியே யோசிக்க போறோம். அதனால நானும் 2-3 நாளா எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்தேன். நீங்களா வந்து ஒரு செய்தியை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. 4+1 யாரும் அவங்களுக்கு தான் அப்படின்றீங்க. எந்தெந்த தொகுதி, அதாவது கள்ளக்குறிச்சி, கடலூர், தருமபுரி, எதோ நீங்க ஒரு தொகுதிகள் பேரையும் சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதிமுக கூட கூட்டணியா இல்ல பிஜேபி கூட பேசிட்டு இருக்காங்க, எல்லாமே யூகங்கள் தான். இதுவரைக்கும் அபிஷியலாகவோ மறைமுகமாகவோ யாரிடமும் நாங்கள் பேசல. எங்கள் மாவட்ட கழக செயலாளர்களை அழைத்து பேசி அவர்கள் கருத்தை கேட்ட பிறகுதான் எங்களுடைய தேர்தல் பணியவே நாங்கள் தொடங்க இருக்கிறோம் என்பதை உங்ககிட்ட தெளிவாக நான் சொல்றேன். அதனால இல்லாத ஒரு செய்தியை இருக்கிற மாதிரி போடாதீங்க. எதுவாக இருந்தாலும் தலைமை கழகம் நாங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் செய்தி தான் உண்மை செய்தி என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். அதனால இதுக்கு அடுத்தது நீங்க எங்களுடைய தீர்மானத்துல பார்த்திருப்பீங்க, 4 மண்டலங்களிலும் கேப்டனுடைய நினைவஞ்சலியோட புகழாஞ்சலி நினைவு அதை செய்யலாம். அது ஒரு பெரிய பொதுக்கூட்டம் மாதிரி வச்சு 4 மண்டலங்களிலும் நடத்த இருக்கிறோம். அது எப்பொழுது என்கின்ற தேதி உங்களுக்கு அறிவிக்கப்படும். வருகின்ற 12ஆம் தேதி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கொடி நாள். அந்த கொடி நாளை தமிழகம் முழுவதும் அனைத்து இடங்களிலுமே கழக கொடியை பட்டொளி வீசி பறக்கச் செய்து தமிழகம் முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கொடி நாளையும் நாங்கள் கொண்டாட இருக்கிறோம். அது முடிச்சோடனே 4 மண்டல பொதுக்கூட்டம் இருக்கு. மாபெரும் பொதுக்கூட்டமாக அதை நடத்த இருக்கிறோம். அதற்குள்ள எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதையும் உறுதியாக முடிவெடுத்து அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு அறிவிப்போம் என்பதை தெரிவித்துக்
தேமுதிக அதிகபட்சமான எவ்வளவு தொகுதிகள் எதிர்பார்க்கு?
ஒரு சில கட்சிகள்
கொள்கிறேன்.
அதிகபட்சமான எவ்வளவு தொகுதிகள் தேமுதிக எதிர்பார்க்கு?
சொன்னேன், அதான் இப்ப சொன்னேன்.
அதிகபட்சமா கொடுக்குற கட்சியோட கூட்டணி.
14+1 2014 தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு தந்தது போல 14 பாராளுமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபாவும் யார் தருகிறார்களோ அந்த கட்சியோட தான் நம்ம கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த மாவட்ட கழக செயலாளர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால நிச்சயமாக நாங்கள் அதற்கான முயற்சியை தான் எடுப்போம். பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த தேர்தலில் நீங்க போட்டியிடுவீங்களா?
அதான் இன்னைக்குதான் நாங்க எங்களுடைய பணியவே நாங்க தொடங்குறோம். யார் போட்டியிட போகிறார்கள், எந்த தொகுதியில் போட்டியிட போகிறோம், எந்தெந்த சீட்டு அப்படின்றது எல்லாமே இனிமேல தான் நாங்க யோசிக்க போறோம், டிஸ்கஸ் பண்ண போறோம், டிசைட் பண்ண போறோம். அதனால இந்த நிமிடம் வரைக்கும் நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு என்னிடம் பதில் இல்லை.
மேடம், மற்ற கட்சியிலிருந்து உங்களை கூப்பிட்டு இந்த அதிமுக கூட்டணியிலிருந்தோ பாஜக கூட்டணியிலிருந்தோ மித்த கூட்டணியிலிருந்து உங்கள்கிட்ட யாராவது வந்து பேசினாங்களா கூட்டணி தொடர்பா?
இல்ல, அதுதான் நான் உங்ககிட்ட சொல்றேன்ல, மறைமுகமாகவோ அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு வரைக்கும் நாங்களும் அவங்க கிட்ட பேசல, அவங்களும் எங்க கிட்ட பேசல. எங்கள் மாவட்ட செயலாளர்களுடைய எண்ணம் என்ன, அவங்க முடிவு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் நாங்க எங்களுடைய வேலையை தொடங்குவோம்னு நான் சொல்லியிருந்தேன். இனிமேல தான் அதை பத்தி நாங்க யோசிப்போம்.
எல்லா கட்சிகளுமே தேமுதிகவோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது ஒரு பெரும் எதிர்பார்த்தோம்.
மேடம், கேப்டன் இல்லாம மேடம்,
அதான் கடைசி நேரத்துல தான் அதை சொல்றீங்க. எந்த தேர்தலையும் அறிவிக்க மாதிரி முன்கூட்டியே அந்த
கடைசி நேரத்தை இப்ப எந்த கட்சியை அறிவிச்சிட்டாங்க? எந்த கட்சி எந்த கூட்டணி? திமுக ஆல்ரெடி ஒரு கூட்டணியில இருக்காங்க. அவங்க தான் கூப்பிட்டு யார் யாருக்கு எத்தனை சீட்டுன்னு பேசுறதா ஒரு செய்தி. நானும் எல்லாம் நியூஸ் பாக்குறேன். எந்த கூட்டணி யார் இது வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க? யாரும் அறிவிக்கல. ஏன் அந்த மாதிரி ஒரு கொஸ்டினே நீங்க தயவு செஞ்சு எழுப்பாதீங்க. ஏன் கடைசியில தான் தேமுதிக முடிவெடுக்குதுன்றதை கேட்காதீங்க. எந்த கட்சியோ எந்த கூட்டணியும் இது வரைக்கும் எந்த டிசிஷனும் எடுக்கல. நாங்களும் இன்னைக்கு மாவட்ட செயலாளர் மீட்டிங் போட்டிருக்கோம். வெகு விரைவில் நல்ல முடிவை உங்களுக்கு தெரியும்.
மேடம், கேப்டன் இல்லாம வந்து முதல் முறையா வந்து ஒரு தேர்தல் சந்திக்க போறீங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு சவால் எப்படி அந்த சவால் எப்படி?
தேர்தல் என்றாலே சவால் தான். தேர்தல் என்றாலே சவால் தான். கேப்டன் தன் வாழ்நாள் முழுவதும் எதிர்நீச்சல் போட்டே ஜெயிச்ச ஒரு தலைவர். அது திரையுலகமாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி. இன்னைக்கு தமிழ்நாட்டின் அரசியல் வரலாறை நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே ஏதோ ஒரு கட்சியிலிருந்து பிரிந்து வந்து பிரிந்து வந்து பிரிந்து வந்து ஒரு கட்சிகளா உருவானவங்க தான். ஆனால் கேப்டன் மட்டும்தான் சுயம்பாக எந்த கட்சியிலிருந்தும் வராம சுயம்பாக வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை உருவாக்கி ஏறக்குறைய 2 தேர்தல்களை தனியாக களம் கண்டு ஏறக்குறைய 11% ஓட்டுகளை ப்ரூவ் பண்ணியிருக்கு. அதனால எல்லாமே சவால் தான். தேர்தல் அப்படின்னாலே சவால் தான். அந்த சவால்களை எதிர்கொண்டு தான் நாங்க இந்த 19 ஆண்டு காலமும் பயணிச்சுட்டு இருக்கோம். அந்த சவால்களை எதிர்கொண்டு இனியும் பயணிப்போம் என்பதை தெளிவாக உங்களுக்கு சொல்றேன்.
மேடம், இப்போ யார் அதிக தொகுதி கொடுக்குறாங்களோ அவங்கள கூட்டணி சொல்றீங்க. அப்படிங்கும்போது கொள்கை இல்லாமல் ஒரு கூட்டணி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிற ஒரு விமர்சனம் இருக்கக்கூடிய வாய்ப்பு.
அது எப்படி என்ன கொள்கை? எல்லாரும் என்ன சீட்டு பேஸ் பண்ணி தான் கொள்கை. அதுக்காக கொள்கை இருக்குது, வெறும் ஒரு சீட் கொடுக்குறானே அந்த கூட்டணியா ஒத்துக்குவாங்களா? கொள்கை என்ன? என்ன கொள்கை கொள்கைங்கிறீங்க? கேப்டன் அறிவித்த கொள்கையை விட இதுவரைக்கும் தமிழக அரசியல்ல யாராவது சொல்லியிருக்காங்களா? நீங்க கொஞ்சம் யோசிக்கணும். ஏதோ ஒண்ணு சொல்லணுன்றதுக்காக அப்படி தயவு செஞ்சு பேசாதீங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. கேப்டன் சொன்னது சித்தாந்த ரீதியாக உங்களுக்கு இன்னும் ஈஸியா புரியணும்னா நான் சொல்றேன். ஒரு 4 வேர்ட்ஸ் உங்ககிட்ட இருக்கு. சித்தாந்த ரீதியாக வறுமை கோட்டிற்கு கீழ் மக்களே இல்லை என்ற நிலையை உருவாக்குவேன் என்று சொன்ன முதல் தலைவர், லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்டு ஒரு நேர்மையான வெளிப்படை ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொன்ன தலைவர், அனைவருக்கும் இலவச கல்வி இலவச மருத்துவம் என்று சொன்ன தலைவர், எல்லாருக்கும் உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இருப்பிடத்தை உறுதி செய்யப்படும் என்று சொன்ன தலைவர். இது எல்லாமே சித்தாந்தம். நீங்க சொல்ற சமூக நீதி, ஜாதி இனம் மொழி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு நாம் அனைவரும் ஒன்றே குலம் ஒருவரே தெய்வம் என்று வாழக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கியவர் கேப்டன் அவர். அதனால தேமுதிக கிட்ட இப்ப 19வது வருஷத்துல இருக்கிறப்ப கொள்கை என்ன, சித்தாந்தம் என்ன, சமூக நீதி என்ன, தயவு செஞ்சு இந்த கேள்வியை யாரும் எழுப்ப வேணாம். புரியலை என்றால் என்கிட்ட தனியா கேளுங்க, விளக்கத்தை கொடுக்கிறோம், எங்க மேனிஃபெஸ்டோ கொடுக்கிறோம். முதல்ல புரிஞ்சுக்கங்க.
2005 கட்சி ஆரம்பித்த போதே எங்கள் கொள்கை என்ன, எங்களுடைய சித்தாந்தம் என்ன, சமூக நீதி என்ன, எல்லாத்தையும் தலைவர் மேடையிலே சொல்லியிருக்கார். எங்களுடைய 2006 முதல் தேர்தல் அறிக்கையிலேயே எல்லாமே நீங்க கேட்கிற அத்தனைக்கும் பதில் இருக்கிறது. அதனால நீங்கள் அதை பத்தி தெரிஞ்சுக்காம, நீங்கள் அதை பத்தி புரிஞ்சுக்காம என்ன கொள்கை என்ன கொள்கை என்பதை விவாதங்களில் அமர்பவர்களாக இருக்கட்டும், யூடியூப் சேனல்களாகட்டும், எந்த சேனலா இருந்தாலும் தவறான ஒரு செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காதீங்க. ஏன்னா கேப்டனை விட ஒரு சிறந்த ஒரு தலைவரை இனிமேல் இந்த உலகம் ஒரு நல்லவரை பார்க்குமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இப்படியே அவரை பற்றி தவறாக செய்திகளை போட்டு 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 ஒரு நல்லவரை மக்கள் கிட்ட இருந்து இன்னைக்கு வெகு தூரத்துல கொண்டு போய் இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லாமையே செஞ்சுட்டீங்க. எனவே ஊடக நண்பர்களே, உங்களை பார்த்து கேட்டுக்கிறேன், அட்லீஸ்ட் இனிமேலாவது தேமுதிக ஒரு நல்ல கட்சி, லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்ட ஒரு நேரடியாக மக்களுக்கான கட்சி என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் கேள்வி கேளுங்க, எழுதுங்க. எனி டவுட்ஸ் இருந்தா வாங்க, நான் இருக்கேன். கழகத்துல எவ்வளோ பேர் இருக்காங்க, உங்களுக்கு தெளிவுபடுத்துறோம். எனவே அது எல்லா லட்சியம், எல்லா கொள்கை, எல்லா சித்தாந்தம், எல்லா சமூக நீதியும் இருக்கின்ற ஒரு கட்சி தான் தேமுதிக.
நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
வாழ்த்துக்கள். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்த கட்ட ஆலோசனை என்ன
ஆமா, இன்னைக்கு இது முடிஞ்சிருக்கிறது. அடுத்த கட்ட ஆலோசனை எப்போ என்பது உங்களுக்கு நாங்கள் தலைமை கழகம் அறிவிப்போம். அப்போ மீண்டும் எங்கள் மாவட்ட கழக செயலாளர்களை அழைப்போம். இல்லை, நாங்க சொன்னோம்ல 4 மண்டல மாபெரும் பொதுக்கூட்டம், அங்கு சென்று அங்கே எங்கள் நிர்வாகிகளை சந்திச்சு அதுக்கான ஒரு முடிவை
இந்த 4 மண்டல பொதுக்கூட்டம்,
வேற
4 மண்டல பொதுக்கூட்டம் தேதி ஏதாச்சும்?
இப்பதான் எல்லாம் ஃபைனல் பண்ணியிருக்கு. அந்த 4 மண்டல மாபெரும் பொதுக்கூட்டம் எப்பங்கிறத உங்களுக்கு நாங்க நிச்சயமாக சொல்றோம். அதுக்கு முன்னாடி பிப்ரவரி 12 எங்களுடைய பிளாக் டே இருக்கு, கொடி நாள். அதை மிக சிறப்பாக தமிழகம் முழுவதும் செய்ய நாங்க தயாராகிட்டு இருக்கோம். இன்னைக்கு எல்லாரும் நாளையிலிருந்து எங்களுக்கான தேர்தல் பணியை அந்தந்த மாவட்டத்திலே நாங்கள் தயார் செய்ய ஆரம்பிச்சிருவோம். எல்லா இடத்துலையும் எங்களுக்கு பூத்து இருக்கு, அதை போய் எல்லாத்தையும் சரி செய்து தேர்தலுக்கு தயாராக தேமுதிகவை ரெடியா நாங்க வைக்க தயாராக இருக்கோம் என்பதை மாவட்ட கழக செயலாளர்கள் சொல்லியிருக்காங்க.
மேடம், தேர்தல் பணியை நீங்க நாளையில இருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லி மாவட்ட செயலாளர் சொல்லியிருக்கீங்க. இதுக்கான முக்கியமான அந்த ஒருங்கிணைப்பு குழு, அந்த குழுவெல்லாம் நாளைக்கு அமைக்கிறீங்களா? அதுக்குண்டான ஏதாவது?
இல்ல, நாளைக்கு அப்படின்றது சொல்ல முடியாது. நிச்சயமாக யார் அந்த குழுவுல இருக்க போறாங்க, இன்னும் இல்லாம ஒரு 2-3 குழுக்கள் அமைக்க இருக்கோம். அது யார் யார் அந்த குழுக்களில் இருப்பாங்க, யார் அதிகாரப்பூர்வமாக பேச போறாங்க என்பதை எல்லாமே உங்களுக்கு தலைமை கழகம் அறிவிக்கும்.
Just 2 minutes in English for us, ma'am.
Yeah, later on.
Sure.
சட்டமன்ற தேர்தல்.
அதிமுக பக்கம் போனா நல்லதுன்னு சொல்றாங்க. மெஜாரிட்டி.
எல்லாருக்குமே அந்த உரிமை கொடுக்கப்பட்டது. அவங்கவுங்க பர்சனல் கருத்து சொல்லக்கூடிய வாய்ப்பு அத்தனை பேருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா எல்லாரும் எங்க கழகத்துல இருக்கிற மாவட்ட செயலர் சாதாரண நினைக்கிறீங்க, மிக புத்திசாலிகள். இந்த 2024 பார்லிமெண்ட் மட்டும் அவங்க யோசிக்கல, 25ல வருகின்ற உள்ளாட்சி தேர்தல், 26ல வருகின்ற சட்டமன்ற தேர்தல், இது அத்தனையும் கணக்கு பண்ணி தான் இன்னைக்கு எங்க டிஸ்கஷனே இருந்திருக்கிறது. இதை நோக்கி தான் எங்கள் பயணம்.
மெஜாரிட்டி தான் நம்ம இடையில போனா நல்லதுன்னு சொல்றாங்க.
அப்படி கிடையாது, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. இதுல மெஜாரிட்டி மைனாரிட்டின்றதே கிடையாது. அவங்க அவங்க கருத்துக்களை சொல்கின்ற உரிமையை கொடுத்திருக்கோம். அவங்க அவங்க கருத்துக்களை பகிர்ந்திருக்கோம்.
மேடம், இந்த எலெக்ஷன் நீங்களும்
அதுதான் இப்ப சொன்னல, இன்னும் யார் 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 போட்டியில நிக்க போறோம், எந்த தொகுதி, எதுன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்க அதை எதுவுமே முடிவு செய்யல. மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே விஜய பிரபாகரன் ஏதாவது ஒரு தொகுதியில நிச்சயம் போட்டியிடணும் என்று அவங்க கருத்துக்களையும் அவங்க சொல்லியிருக்காங்க. நான் போட்டியிடணும், சுரேஷ் போட்டியிடணும், அன்னையார் எல்லாரும் யார் யாரெல்லாம் போட்டியிடணும் அப்படின்ற கருத்தையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால எந்தெந்த தொகுதி கிடைக்க போகிறது, எத்தனை சீட்டு, அதுக்கப்புறம் தான் யார் வேட்பாளர் அப்படின்றது உங்களுக்கு நான் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறேன். Any doubts?